மதுரை சோழவந்தான் ஸ்ரீ ஜெனகை மாரியம்மன் கோவிலில் வைகாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மதுரை மாவட்டம் சோழவந்தானில் ஸ்ரீ ஜெனகை மாரியம்மன் கோவிலில் வைகாசி பெருந்திருவிழா நேற்று இரவு கொடியேற்றத்துடன் துவங்கியது. நிகழ்ச்சியில் யாகசாலை பூஜைகளை தொடர்ந்து பூசாரி சண்முகம், கண்ணன் ஆகியோர் அம்மனின் சிங்கமுகம் பொறித்த கொடியை நான்கு ரத வீதிகளில் எடுத்து சுற்றி வந்தார்கள். பின் ஸ்ரீ ஜெனகை மாரியம்மன் சந்நிதி முன்புள்ள கொடிமரத்தில் மேளதாளம் முழங்க பக்தர்கள் கோஷத்துடன் கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மலர்கள் தூவி தீபாராதனைகள் செய்து அபிஷேகம் நடந்தது. விழாவில் ஏராளமான பெண்கள், பக்தர்கள் பக்தியில் சாமியாடினார்கள். தமிழகத்திலேயே அதிகமாக இக்கோவில்தான் 17 நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. அம்மனின் சிறப்பு அலங்காரம் அம்பாள் அருள்பாலித்தார். விழா நாட்களில் அம்மன் தினமும் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வருகிறார். முக்கிய நிகழ்வான ஜூன் 18 பால்குடம், அக்னிச்சட்டி, பூ பல்லாக்கு நடைபெற இருக்கிறது. ஜூன் 19 பூக்குழி இறங்குதல் மற்றும் திருத்தேரோட்டம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. கொடியேற்ற விழாவில் மண்டபத்தார் தென்கரை அழகப்பன் குடும்பத்தினர் அனைவரும் மரியாதை செய்தனர்.
முளைப்பாரி போட்ட தாய்மார்களுக்கு 13வது வார்டு கவுன்சிலர் எம் வள்ளிமயில் அம்மா அவர்கள் சேலை வழங்கப்படுகிறார்கள். டோக்கன் வைத்திருக்கும் தாய்மார்கள் எம் மருதுமகால் பின்புறம் வந்து தங்களுக்கு கொடுக்கப்பட்ட டோக்கனை கொண்டு வந்து கொடுத்து.
தம்பி, அந்த வழியை ஃப்ரீ பண்ணியா? அப்படி ரெண்டு பக்கம் ஓரம் கட்டு.
ஏங்க இதுல எப்படி வேகம் போச்சிருக்கு? இப்ப ஏங்க உங்களுக்கு இந்த கூட்டத்தில் எப்படி யார் வந்து கொஞ்சம் வாங்க பார்ப்போம். எஸ்எஸ் வாங்க, கொஞ்சம் வாங்க, வந்து வந்து உங்க பஸ் வந்து கேட்பீங்க. திருவிழா டயத்துல வந்து காலையில மேட்ரு சொல்லிட்டேன். அவர் சார் நான் வந்துடுறேன் சார் அப்படின்னாங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு பேரும் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க.
கொஞ்சம் உள்ள இருக்க மைக்க போட்டு விடுங்க. கோயில் உள்ள இருக்க மைக்க போட்டு விடுங்க. மூலஸ்தானம் கோயிலை சுற்றி இருக்க மைக்க போட்டு விடுங்க.